கொக்குத்துருவா தொடக்கம் யாழ்ப்பாணம் வந்து காங்கேசன்துறை கரையோர பகுதி பெருமளவான பகுதி வந்து வடவசம் தான் இருக்குது. ஒன்று கடற்படையிட்டே இருக்கும், இல்லது இராணுவத்திட்டே இருக்கும். அண்மையில் கூடி முல்லைத்தீவில் வந்து கேப்பாப்புலவில் வந்து இதுவரைக்கும் வந்து 177 ஏக்கர் வந்து காணி வந்து முழுமையாக மக்கள காணியாக கேப்பாப்புல கேம்புக்கே இருக்குது. விமானப்பட முகாமுக்குள்ள 16 ஏக்கர் காணி மக்கள காணி இருக்குது. வெத்திலக்கணி கிராம சேவை பிரிவில் வந்து வெத்திலக்கணியில் வந்து மக்களுக்கு சொந்தமான கிட்டத்தட்ட அதில் ஒரு 10 ஏக்கர் காணிக்கிட்ட கடற்படை முகாம் அமைக்கப்பட்டிருக்குது. மண்டலா தோட்டத்துக்குள்ள ஆர்பிஜி தோட்டம் ஒரு தனியாருக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேற்பட்ட காணி தென்னங்காணியை வந்து வருடத்தில் சேர்ந்த அவருக்கு சொந்தமான காணியை இராணுவம் வச்சிருக்கின்றது. இலங்கையின் படபலங்களில் 16 டிவிஷன் 17 டிவிஷன் படத்தில் கிட்டத்தட்ட 12 13 டிவிஷன் வடக்கு மாநிலம் தான் இருக்குது. வந்த வகையில் படவாங்க இங்குள்ள படவாங்கல் அமைப்புகளுக்காக மக்கள் காணிகளையும் சுவீகரிக்க வேண்டாம். பலாலிக்குள்ள காணியை விடுறோம்னு சொல்லி 278 ஏக்கர் காணியை தாங்கள் விடுறோம்னு சொல்லி விட்டு போட்டு 26ஆம் தேதி காங்கேசன்துறையிலிருந்து கீரிமலை வரையான கடற்கரை ஓரத்தில் உள்ள வந்து அதாவது நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகர அபிவிருத்தி சபைக்கு வந்து நகரமயமாக்கலுக்குன்னு சொல்லி அந்த காணியை சுவீகரிக்க வெளிக்கிடணும். அப்போ ஒரு பக்கத்தில் காணியை விடுறோம்னு சொல்லினா ஒரு பக்கத்தில் திரும்ப பிடிக்கணும். அப்போ மக்களில் காணிகளை இவர்கள் தொடர்ந்தும் சுவீகரித்து கொண்டு இருக்கார்கள், மறைமுகமாக சுவீகரித்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே காணி சுவீகரிக்கணும்னு சொன்னால் ஒன்றில் வனஜாச திணைக்களமாக இருக்கும், இல்லது வன இலகா பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கும், இல்லது தொல்பொருள் திணைக்களமாக இருக்கும், இல்லது கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கும், இல்லது வந்து நகர அபிவிருத்தி அதிகார சபையாக இருக்கும், அல்லது போனால் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையாக இருக்கும். வடக்கு மாகாணத்தில் வந்து இந்த காணிகளை வந்து பல்தேசிய கம்பெனிகளுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் காணிகளை விற்கிறது தான் அரசு மும்முரம் காட்டி கொண்டிருக்குது. இப்போ அந்த வகையில் வந்து 62,000 ஏக்கரை வந்து வவுனியா வடக்கில் வந்து கரும்பு செய்கைக்காக வந்து தாய்லாந்து நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க முடிவு எடுத்துக்கணும். அதே மாதிரி கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து 35,000 ஏக்கர் நிலங்களை வந்து இந்த காற்றில மின்சாரத்துக்கு கொடுக்குறதுக்கு தீர்மானம் எடுத்திருக்கணும். அதே போன்று மன்னாரில் வந்து கிட்டத்தட்ட காற்றில மின்சாரத்துக்கு அதானிக்கு பெருமளவு காணிகளும், அதே நேரம் வந்து ஆஸ்திரேலியா நிறுவனம் ஒன்றுக்கு நிலக்கரி கீழ் இந்த காரியம் எடுப்பதற்கான அப்படியான ஒரு இருக்கு. அது ரெண்டும் வந்து மன்னாரில் எடுக்கப்படுமா இருந்தால் மன்னார் தீவுக்குள்ளதான் மன்னார் தீவு முற்றாக இல்லாமல் அழிஞ்சு போகிற அபாயகர நிலை ஒன்று ஏற்பட்டிருக்குது. இப்போ இதில் வந்து மக்கள் தெளிவாக இருக்க வேணும், மக்கள் இதில் விழிப்படைய வேணும், விழிப்படைஞ்சு அரசா கேள்வி கேட்க வெளிக்கிட வேணும். காணி வன பாதுகாப்பு கட்டளை சட்டம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை நிறைவே போன மார்ச் மாதம் 4ஆம் தேதி சட்டம் கொண்டு வந்துட்டோம். அந்த சட்டத்தில் வந்து ஏற்கனவே இருந்த அந்த சட்டத்தில் வந்து 20வது பிரிவில் வந்து ஒரு உபபிரிவாக ஒரு ஆனா பிரிவை கொண்டு வந்து மேலும் அரசாங்கம் அந்த ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து காணி முழுதையும் அந்த அரசுக்கு சொந்தமாக தாங்கள் எடுக்கக்கூடிய வகையில் வந்து சட்டத்தை உருவாக்கியிருக்கணும். இந்த சட்டத்துக்கு எதிராகத்தான் நான் காணி நோக்கின மக்கள் அமைப்பு கொழும்பில் வந்து பாரிய மக்கள் மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்து அந்த மக்கள் மாநாடு மக்களோட கருத்தை மறைஞ்சு எங்களோட பலமான கடுமையான எதிர்ப்பாக இலங்கையில் உள்ள 25 மாவட்டங்களை இணைச்சு இந்த காணி உரிமைக்காக பாடுபடுற அல்லது காணி உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற அமைப்பு எல்லாத்தையும் கொழும்பில் கூப்பிட்டு ஒரு பாரிய ஒரு மக்கள் மன்றத்தை உருவாக்கி மக்களோட கருத்தையும் கண்டறியுது. அதை வந்து அந்த அமைப்பு வந்து முழுமையாக முடிவெடுத்துருக்கு சொன்னால் காணி இந்த சட்டங்களை நாங்கள் முழுதாக எதிர்க்கிறோம்னு சொல்லி இப்போ அரசாங்கம் வந்து இந்த அரசாங்கம் உங்களுக்கு தெரியும் மாறி மாறி இந்த வருஷம் பிறந்ததுக்குள்ள முழுமையாக புதிய சட்டங்களை தான் சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து உள்ள சட்டங்களில் சில திருத்தங்களை கொண்டு வந்து தனக்கு சாதகமான இதை தான் கொண்டு வருது. அந்த வகையில் வந்து இப்போ நான் குறிப்பாக நாங்கள் அதுக்கப்புறம் வடக்கு மாகாணத்தை பற்றி தான். இலங்கை ஃபுல்லாக காணி பிரச்சனை இருந்தாலும் வடக்கு கிழக்கு இருக்குது. நாங்கள் எடுத்துக்கொண்ட விஷயம் வடக்கு மாகாணம் சம்பந்தமான. வடக்கு மாகாணத்தில் வந்து இந்த காணிகளை வந்து பல்தேசிய கம்பெனிகளுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் காணிகளை விற்கிறது தான் அரசு மும்முரம் காட்டி கொண்டிருக்குது. இப்போ அந்த வகையில் வந்து 62,000 ஏக்கரை வந்து வவுனியா வடக்கில் வந்து கரும்பு செய்கைக்காக வந்து தாய்லாந்து நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க முடிவு எடுத்திருக்கணும். அதே மாதிரி கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து 35,000 ஏக்கர் நிலங்களை வந்து இந்த காற்றில்லா மின்சாரத்துக்கு கொடுக்குறதுக்கு தீர்மானம் எடுத்திருக்கணும். அதே போன்று மன்னாரில் வந்து கிட்டத்தட்ட காற்றில்லா மின்சாரத்துக்கு அதானிக்கு பெருமளவு காணிகளும், அதே நேரம் வந்து ஆஸ்திரேலியா நிறுவனம் ஒன்றுக்கு நிலக்கரி கீழே இந்த காரியம் எடுப்பதற்கான அப்படியான ஒரு இருக்கு. அது ரெண்டும் வந்து மன்னாரில் எடுக்கப்படுமா இருந்தால் மன்னார் தீவுக்குள்ளதான், மன்னார் தீவு முற்றாக இல்லாமல் அழிஞ்சு போகிற அபாயகர நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இப்போ இதில் வந்து மக்கள் தெளிவாக இருக்க வேணும். உண்மையில் மக்கள் இன்றைக்கு குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இல்லை சும்மா அண்ணா யாழ்ப்பாணத்திலே கிட்டத்தட்ட 40,000 மேற்பட்ட குடும்பம் காணி இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி இப்போ வடக்கு மாகாணம் முல்லைத்தீவாக இருக்கட்டும் அல்லது வவுனியாவாக இருக்கட்டும் கிளிநொச்சியாக இருக்கட்டும் மன்னாராக இருக்கட்டும் பார்த்தால் எப்படியும் ஒரு அன்னளவாக பார்த்தாலும் குறைஞ்சது 80,000 70,000 குடும்பங்கள் காணி இல்லாமல் இருக்கணும். அப்போ அந்த காணி இல்லாத மக்களுக்கு காணியை கொடுக்க வேணுன்ற நோக்கம் அரசுக்கு இல்லை. அரசு இருக்கிற காணிகளையே ஏற்கனவே 30 வருட காலத்தால் மக்கள் இடம்பெயர்ந்த இடங்களில் வந்து அந்த இடங்களில் வந்து மக்கள் 30 வருஷம் இல்லைன்னா மரங்கள் முளைச்சு அந்த மரங்கள் பெரும் காடாக உருவாகினா புதிய காடு உருவாக்குறான்னு சொல்லி வனஜீவ திணைக்களம் வன இலாகா பாதுகாப்பு திணைக்களம் ஊடாக அந்த காணிகளை சுவீகரித்து அவைகள் வந்து புதிய காடை உருவாக்குறோம் என்று சேர்த்து வச்சிருக்கணும். இப்போ குறிப்பாக நாங்கள் பார்க்க போனோம் என்றால் வடக்கு மாகாணமோ இல்லை இலங்கையிலேயே உள்ள 25 மாவட்டத்துக்குள்ள முல்லைத்தீவு மாவட்டத்தை மட்டும்தான் காடு 65% பகுதி காடாக இருக்கிறது. அப்போ அந்த காடுகளை வந்து கபலீகரம் செய்து அரசுகள் வந்து பல்தேச கம்பெனி விற்பதால் வந்து நிறைய மக்களுக்கு காணி பிரச்சனை உருவாகுது. அதே நேரம் மக்களுக்கு விலங்குகளுக்கு உள்ள யானை மனித பிரச்சனை உருவாகுது. இப்போ காடையே அழிச்சு கொண்டிருக்க காட்டில் உள்ள யானையெல்லாம் உள்ளுக்கு குடிமனைக்கு வருது. தொடர்ந்து இப்போ யானை தாக்கெல்லாம் மக்கள் செத்து கொண்டு அடிபட்டு முல்லத்திலே செத்து நடந்திருக்கு சம்பவங்கள். அப்போ இதுகள் வந்து மக்கள் இதில் விழிப்படைய வேணும். விழிப்படைஞ்சு அரசா கேள்வி கேட்க வெளிக்கிட வேணும். இவ்வளோ சட்டங்களை உருவாக்குறாங்க, திருத்தங்களை கொண்டு வந்துச்சுன்னா ஏன் திருத்தங்களை இப்போ கொண்டு வாரீங்கள்? அவர்கள் கொண்டு வந்து ஏற்கனவே சுவீகரித்த காணிகள் இப்போ திணைக்களங்கள் ஊடாக சுவீகரித்த காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட சொல்லினா ஒரு அது சொல்லலாம் கிடக்கொள்ளிய, ஆனால் வழங்கினதாக இல்லை. இப்போ குறிப்பாக வடமராட்சி கிழக்கிலேயே 2015ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 22ஆம் தேதி சுவீகரிக்க தேசிய பூங்காக்கான சுவீகரிக்க நிலங்கள் இது வரைக்கும் விடுவிக்கப்படவில்லை. அது அந்த போல இருக்குது. அப்போ அதுகளை விடுவிக்காமல் திரும்பவும் காணிகளை சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து காணிகளை முழுமையாக கைப்பற்றி அந்த காணிகள் மக்களுக்கு வழங்காமல் பல்தேச கம்பெனிகளுக்கும் தனியார் கம்பெனிக்கும் வழங்குறதுக்கு நோக்கம் என்ன? அரசாங்கம் முழுக்க முழுக்க லாப நோக்கத்தை கொண்டு தான் செயல்படுது. மக்கள் எக்கேடு கேட்டாலும் பரவாயில்லை, மக்களுடைய குடி ஒரு துண்டு இல்லாமல் கூட இல்லாமல் மக்களை கூட அலைஞ்சு திரியணும். மக்களுக்கு விவசாயம் 10 லட்சம் துண்டு காணி வழங்க இது வரைக்கும் அந்த காணி வழங்கினதாக இல்லை. ஆனால் இப்போ தற்போது அரசாங்கம் சொல்லுது 20 லட்சம் காணிகளுக்கான உறுதி வழங்க போகிறோம்னு சொல்லி. அந்த உறுதி வழங்குறதுக்கு நோக்கம் வந்து அதை உறுதி வழங்க சட்டத்தை கொண்டு வந்து காணி மக்கள் விற்கலாம். அப்போ மக்களுக்கு காணிக்கு உறுதியை வழங்கினோம். ஆனால் அந்த காணியில் ஒரு விவசாயம் செய்யக்கூடிய நீர்நிலை கூடி இல்லை. இப்போ நீர்நிலையெல்லாம் எல்லா இடங்களில் காணியை வழங்கி போட்டு அப்போ அந்த அவங்க என்ன செய்வாங்க, அந்த காணியை கம்பெனிக்கு விற்பாங்க. இப்போ இந்த வகையில் தான் அரசு தனக்கு சாதகமான வகையில் தான் காணி சட்டங்களை உருவாக்கி கொண்டு இருக்குது. இந்த சட்டங்கள் மக்களுக்கு சரியாக தெரியவில்லை. ஆகையால் மக்கள் தயவு செய்து விழிப்படைய வேணும். விழிப்படைஞ்சு நீங்கள் உங்களை காணிகளை பாதுகாக்கிறதுக்கு அல்லது மீட்கிறதுக்கான செயல்பாடுகள் ஈடுபடணும். இன்றைக்கு வடக்கு நாங்கள் எடுத்தால் கொண்டாக்கூடி குறிப்பாக சொல்லப்போனால் கொக்குத்துருவா தொடக்கம் இங்கே யாழ்ப்பாணம் வந்து காங்கேசன்துறை கரையோர பகுதி பெருமளவான பகுதி வந்து வடவசம் தான் இருக்குது. ஒன்று கடற்படையிட்டே இருக்கும், இல்லது இராணுவத்திட்டே இருக்கும். அண்மையில் கூடி முல்லைத்தீவில் வந்து கேப்பாப்புலர் வந்து இதுவரைக்கும் வந்து 177 ஏக்கர் வந்து காணி வந்து 171 ஏக்கர் காணி முழுமையாக மக்கள காணியாக கேப்பாப்புல கேம்புக்கே இருக்குது. அப்போ அந்த மக்கள் அந்த காணியை விடுவிக்கணும்னு சொல்லியும் 95 ஏக்கர் காணி விடுவிப்பதாக முல்லைத்தீவு அரசு அதிபருக்கு அவர்கள் எழுத்து மூலம் அந்த அனுமதியை கொடுத்தும் இதுவரைக்கும் அந்த காணி விடுவிக்கப்படவில்லை. ஆனால் கேப்பாப்புல முகாமில் வந்து 4 பேருக்கு சொந்தமான 100 ஏக்கர் பெருந்தோட்டம் தென்னை உள்ள காணி இருக்குது. அப்போ அந்த மக்கள்கிட்ட கதைச்சி எடுத்தால் சொல்லிக்கணும், தங்களுக்கு தாங்கள் இதை விட மாட்டோம், உங்களுக்கு இதுக்கு பதிலாக வேறு காணதில்லை, உங்களுக்கு தேவை நாங்கள் கூட அபிவிருத்தி செய்து போட்டோம். இப்போ மக்கள் கேட்டிருக்க, நீங்கள் எங்களை கேட்டால் அபிவிருத்தி செய்து நீங்கள் எங்களோட காணிக்கு நீங்கள் எப்படி எங்களை அதுதான். அதே போல் அங்கே உள்ள விமானப்பட முகாமுக்குள்ள 16 ஏக்கர் காணி மக்களோட காணி இருக்குது. இணைய காணி வேறு காணியாக இருந்தாலும் மக்களுக்கு சொந்தமான அறுதி உறுதி காணி அந்த விமானப்படைக்குள்ள 16 ஏக்கர் இருக்குது. இங்கால வந்து எங்கள் வட்டுவால் கோத்தவாய் கடற்படை முகாமில் அது 700 ஏக்கர் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதில் பெருமளவான காணி மக்கள் காணி தான், மக்களுக்கு சொந்தமான உறுதி காணி, அறுதி உறுதி காணி. அந்த காணிகள் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளைக்காரர்களால் வழங்கப்பட்ட உறுதிகள் கூடி இப்போ மக்கள் வச்சிருக்கணும். அதே போன்று அப்படி நாங்கள் அஞ்சல வந்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நோக்கி வரையில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலர் பிரிவில் அதுவும் குறிப்பாக முள்ளியான் வெத்திலக்கணி கிராமத்தில் வெத்திலக்கணி கிராம சேவை பிரிவில் வந்து வெத்திலக்கணியில் வந்து மக்களுக்கு சொந்தமான கிட்டத்தட்ட அதில் ஒரு 10 ஏக்கர் காணிக்கிட்ட கடற்படமும் அமைக்கப்பட்டிருக்குது. அதை விட மண்டலா தோட்டத்துக்குள்ள ஆர்பிஜி தோட்டம் ஒரு தனியாருக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேற்பட்ட காணி தென்னங்காணியை வந்து வருடத்தில் சேர்ந்த அவருக்கு சொந்தமான காணியை இராணுவம் வச்சிருக்கின்றது. கட்டக்காட்ட முள்ளியானில் வந்து நிச்சயப்பட்ட வைத்தியசாலைக்கு அண்மையில் வந்து அதுவும் இராணுவம் தான் வச்சுருக்கு. அதுக்கும் தனியாக சொந்தமான காணி தான். அப்போ நீங்கள் குறிப்பாக இன்றைக்கு உங்களை படபலங்களை வந்து குறிப்பாக இலங்கையின் படபலங்களில் 16 டிவிஷன் 17 டிவிஷன் படத்தில் கிட்டத்தட்ட 12 13 டிவிஷன் வடக்கு மாநிலம் தான் இருக்குது. வந்த வகையில் படமுகாம் இங்குள்ள படமுகாம்கள் அமைப்புகளுக்காக மக்கள் காணிகளையும் சுவீகரிக்க வேண்டாம். அதே போல் இப்போ அண்மையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வடக்கு மாகாணத்தில் வந்து பெரிய இலங்கையின் ஜனாதிபதி அவர்களெல்லாம் வந்து கூப்பிட்டு பலாலிக்குள்ள காணியை விடுறோம்னு சொல்லி 278 ஏக்கர் காணியை தாங்கள் விடுறோம்னு சொல்லி விட்டு போட்டு 26ஆம் தேதி காங்கேசந்துறையிலிருந்து கீரிமலை வரையான கடற்கரை ஓரத்தில் உள்ள வந்து அதாவது நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகர அபிவிருத்தி சபைக்கு வந்து நகரமயமாக்கலுக்குன்னு சொல்லி அந்த காணியை சுவீகரிக்க வெளிக்கிடணும். அப்போ ஒரு பக்கத்தில் காணியை விடுறோம்னு சொல்லினா ஒரு பக்கத்தில் திரும்ப பிடிக்கணும். அப்போ இது மக்களை ஒரு இப்போ நாட்டில் வந்து எல்லாம் குழம்பி ஒரு 10ஆம் மாதம் தேர்தல் ஒன்று ஜனாதிபதி தேர்தலோ பாராளுமன்றத்தில் ஒரு வரப்போகுதுன்னு கதை எடுக்கிற இடத்துல தான் இந்த காணி விடுவிப்புகள் வருது.
இதெல்லாம் ஒரு தேர்தல் நாடகம் தான். ஆனால் மக்கள் காணிகளை இவர்கள் தொடர்ந்தும் சுவீகரித்து கொண்டு இருக்கார்கள், மறைமுகமாக சுவீகரித்து கொண்டிருக்கிறார்கள். சட்டங்கள், அதாவது சட்டப்படி குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே காணி சுவீகரிக்கணும்னு சொன்னால் ஒன்றில் வனஜீவராசி திணைக்களமாக இருக்கும், இல்லது வன இலகா பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கும், இல்லது தொல்பொருள் திணைக்களமாக இருக்கும், இல்லை கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கும், இல்லது வந்து நகர அபிவிருத்தி அதிகார சபையாக இருக்கும், அல்லது போனால் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையாக இருக்கும். இன்றைக்கு குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தை பார்த்தீங்கன்றால் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையும் தொல்பொருள் திணைக்களமும் வனஜீவராசிகள் வன இலாகா பாதுகாப்பு 4 திணைக்களங்களும் தான் காணிகளை கபலீகரம் செய்கின்றன. அந்த வகையில் கூடி உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு முல்லைத்தீவு குருந்தூர் மலையாக இருக்கட்டும் அல்லது வெடுக்குநாறி மலையாக இருக்கட்டும், இந்த ரெண்டு மலையிலையும் வந்து அந்த பிரச்சனை, ரெண்டு பிரச்சனையும் நீதிமன்றத்தில் போய் கொண்டிருக்குது. அப்போ அந்த காதுகளை எல்லாம் வந்து அவர் தங்கள் ஒரு மதத்துக்கோ அல்லது ஒரு இனத்துக்கோ சார்பாகத்தான் அந்த காணிகளை செயல்படுகின்றன. அதே நேரம் வடக்கு மாகாணத்தில், சாரி யாழ்ப்பாண மாவட்டத்தில் தையிட்டியில் வந்து 9 பேருக்கு சொந்தமான, 9 குடும்பங்களுக்கு சொந்தமான 108 பரப்பு காணி அங்கே வந்து பௌத்தமயமாக்கப்பட்டிருக்குது, பௌத்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் பௌத்த கோயிலுக்கான காணி அங்கே குறிப்பாக இருக்குது. அப்போ அந்த மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க. அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எங்கட காணிகளை விட்டுட்டு நீங்கள் போங்க, உங்களோட கோயிலை உங்களோட காணியை கட்டத்தான் சொல்கிறாங்க. அவர்கள் வந்து பௌத்த கோயிலை வேண்டாம் என்று யாருமே சொல்லல. அந்த காணிகளை கோயிலுக்குரிய காணியை கட்டுங்க, எங்கட காணிக்கு எடுக்க சொல்லுவாங்க. அப்போ இவர்கள் வந்து காணிகளை பரதேச கம்பெனிகளை விற்கிறதும் காணிகளை மக்கள்கிட்ட பறைக்கிறது, சட்ட ரீதியாக பறைக்க வச்சு போட்டு இவர்கள் வந்து மறைமுகமாக வடக்கு மாகாணத்தை ஒரு மக்களை முரண்பாடு உருவாக்குறதுக்காண்டி எங்கே காணி கபலீகரம் செய்யப்படுதோ அங்கே வந்து பௌத்தமயமாக்க ஏற்பாடு ஒன்று. ஆக தயவு செய்து மக்கள் விழிப்பாக இருக்கணும். இந்த சட்டங்களை பாருங்கள், புதிய சட்டங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். சட்டங்கள் ஊடாக உங்களை காணி, அதாவது ஏற்கனவே இருக்க சட்டங்களை திருத்தங்களை கொண்டு வந்து, சட்டம் புதுசாக கொண்டு இல்லை, சட்டங்களில் சட்ட திருத்தங்களை தான் கொண்டு வரணும். அந்த ஒவ்வொரு பிரிவுகளில் சில உப பிரிவு திருத்தங்களாக கொண்டு வந்து, ஆனால் அந்த காணிகளை வந்து எங்கே காணிகளை வந்து தனியார் கம்பெனிகளுக்கும் தனிநபருக்கும் வழங்குகின்றன. ஆனால் இது இன்று மட்டும் இல்லை, 1977ஆம் ஆண்டு கூடி தனியார் கம்பெனிகளுக்கும் தனியார் காணிகள் வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த காணிகளால் இதுவரைக்கும் இலங்கை கிடைச்ச லாபம் என்ன? லாபம் எதுவுமே இல்லை. அதே போன்று 1980ஆம் ஆண்டும் காணிகள் வந்து இப்படி வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் 80ஆம் ஆண்டாக இருக்கட்டும் அல்லது 77ஆம் ஆண்டாக இருக்கட்டும், இதுவரைக்கும் அந்த காணிகளால் எந்த நன்மை அடைஞ்சதும் இல்லை. ஆனால் இனி இவை வழங்க போகிற காணிகளாலும் மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. நாடு திரும்பவும் பாதாள பாலத்தான் போக முடியும். இதில் இந்த காணிகளால் வந்து தனிநபர்களும் சில பல்தேச கம்பெனிகளும் தங்களது தேவைகளுக்கு லாபம் அடைக்கான மக்களை வந்து இன்னும் வந்து பாதாள பாதாளத்தில் அந்த காணி சட்டங்களை கொண்டு. ஆக தயவு செய்து இந்த புதிய வர காணி சட்டங்களை மக்கள் எதிர்க்க வேணும் அல்லது அதுக்கான கேள்வி கேட்க வேணும்னு கேட்டு நான் இந்த கருத்தை முடிச்சுக் கொள்ளுகிறேன். இப்போ திருகோணமலையில் வந்து அதுக்கு லக்கானத்துக்கு வந்து திருகோணமலை துறைமுகத்தை அண்டி 11 கிராமங்களை வந்து மீன்பிடி கிராமங்களை அது எல்லா சமூகம் இருக்குது. தமிழ் சமூகம், சிங்கள சமூகம், முஸ்லீம் சமூகம், 3 சமூகம் இருக்கிற அந்த மக்களை வந்து மீன்பிடிக்கிற மக்களை வந்து அந்த இடத்துல இருந்து அகற்றுறதுக்கான ஏற்பாடு ஒன்று இருக்குது. அதுக்கான வலுவான எதிர்ப்பு வந்து திருகோணமலையில் தொடங்கிட்டு இருக்குது. அது வந்து இன மத பேதமின்றி எல்லாரும் சேர்ந்து போராட வலிக்கின்றோம். பௌத்த மத குருமார்கள் எதிராக போராடினோம் இந்தியாவில். அப்போ அதே அங்கே கிழக்கிலும் அப்படி போய் கொண்டிருக்குது. இங்கே வடக்கை பார்த்தீங்கன்னா வடக்குலையும் வந்து வடக்கில் வந்து அதானி நிறுவனத்துக்கு, அதானி நிறுவனத்துக்கு காற்றில் மின்சாரத்துக்காக மன்னாரில் காணி வழங்கப்படுகிறது. அதே நேரம் கிளிநொச்சியிலும் வழங்கப்படுகிறது. அப்போ வடக்கையும் கிழக்கையும் இந்தியாவுக்கு தார வாக்கணும் அல்லது இந்தியாண்ட பிடிக்க இருக்கணும். அது என்ன சொன்னால் வடக்கு கிழக்கில் பெரும்பான்மையாக வாழ்கிறது தமிழ் பேசும் மக்கள். அது முஸ்லீமாக இருக்கட்டும் தமிழராக இருக்கட்டும், பெரும்பான்மையாக வாழ்கிறது தமிழ் பேசும் மக்கள். அப்போ இதால் வந்து இலங்கைக்கு வந்து சிங்கள மக்களுக்கோ சிங்களம் பேசுகிற மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அவர்கள் வந்து வடக்கில் இருக்கிற தமிழரையும் இந்தியாவில் உள்ள தமிழரையும் கொழுவி வச்சு ரெண்டு பேரையும் வந்து ஒரு உறவாக இல்லாமல் அவை விரிசலை ஏற்படுத்துகிற நோக்கத்தில் அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது. ஆனால் அந்த விரிசலுக்கு எங்களில் குறிப்பாக வடக்கு கிழக்கில் தமிழ் பேசுகிற பாராளுமன்ற உறுப்பினர் உடந்தையாக இருக்கின்றனர். அவர்கள் கூடி ஒரு கருத்தை வெளியிட்டு வரைக்கும் இல்லை.